தனபால் திண்டுக்கல்லேருந்து கேட்டிருக்கிறாரு. மத்திய அரசாங்கம் கொண்டு வந்துள்ள ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தில் தொழிலாளருக்கான சாதக பாதகங்கள் என்ன?
இந்த ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தை பொறுத்தளவில் பொதுவாக ஆல் இண்டியா லெவலில் நம்ம தொடர்ந்து அரசு ஊழியர்கள், மத்திய அரசு ஊழியர்கள், நம்ம CITU உட்பட என்ன சொல்கிறோம்னா பழைய பென்ஷன் திட்டம் தான் கேட்குறோம். ஆனால் பழைய பென்ஷன் திட்டத்துக்காக தொழிலாளர்களுடைய பங்களிப்பு தேவையில்லை. தொழிலாளர்களுடைய இப்போ நம்ம பிஎஃப்ல இருந்தோம், அதனால் நிர்வாகம் போடுற தொகையை வச்சுக்கிட்டு கொடுப்பாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள்ட்ட வந்து எந்த தொகையும் நிர்வாகம் பிடித்தம் செய்யாது. அதுதான் மின்சார வாரிய ஊழியர்களுக்கும் பிடித்தம் செய்ய மாட்டாங்க. அதனால் பழைய பென்ஷன் திட்டத்தில் தொழிலாளர்கள் அந்த பென்ஷன் தொகைக்காக, பென்ஷன் திட்டத்துக்காக எந்த தொகையும் செலுத்த வேண்டியதில்லை. நியூ பென்ஷன் ஸ்கீமில் 10% தொழிலாளி செலுத்தணும். இப்போ மோடி அறிவித்திருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்திற்கும் தொழிலாளி 10% கொடுக்கணும். அதனால் நியூ பென்ஷன் ஸ்கீம்லையும் ஒருங்கிணைந்த பென்ஷன் ஸ்கீம் ரெண்டு பென்ஷன் ஸ்கீம்லையும் தொழிலாளர்கள் 10% தொகையை செலுத்தணும். பென்ஷன் பெறுவதற்கு அவங்க பங்காக 10% செலுத்தணும். அடிப்படை சம்பளம் பஞ்சப்படியில் 10% செலுத்தணும். பழைய பென்ஷன் திட்டத்தில் தொழிலாளர்கள் எந்த பணமும் செலுத்த வேண்டியதில்லை. அதனால் NPSலையும் UPSலையும் தொழிலாளர்கள் செலுத்த வேண்டிய பங்கு தொகை ஒன்றாகத்தான் நிர்ணயிக்கப்பட்டது.